வணக்கம் சார்.
பாத்து பக்கிரி, கையோட புட்டுட்டு வந்துற போது. இதுக்கு முன்னால என்ன ரயிலுக்கு தண்டவாளம் மாத்தி விட்டுட்டு இருந்தியா? கால் என்ன கலப்ப மாதிரி வளைஞ்சிட்டு இருக்கு. உன்னை எப்படி போலீஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்க?
நான் வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஆச்சு.
எப்படி
திருடனை பிடிக்க போனேன். நான் கொஞ்சம் தூரம் அவனை துரத்துனேன், அவன் கொஞ்சம் தூரம் என்ன துரத்துனான்.
முடிவு என்னாச்சு?
பெரிய கல்லை தூக்கி என் காலில் போட்டான்.
அட பாவி, தப்பு பண்ணிட்டானே.
என்ன
அவன் கல்ல தூக்கி உன் கால்ல போட்டிருக்க கூடாது, உன் தலையில போட்டிருந்தான்னா அன்னைக்கு கூட இந்த ஸ்டேஷனை புடிச்ச சனினே ஒளிஞ்சிருக்கும்.
ஏட்டையா?
ஆனா ஒண்ணு பக்கிரி, உலகத்திலேயே இந்த மாதிரி காலு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
யாரா இருக்கு?
ஒண்ணு உனக்கு இருக்கு, கழுதைக்கு இருக்கு.
என்ன ஒண்ணு? சார் அம்மா அப்புறம் போங்க சார்.
யாரு உங்க அம்மாவா?
இல்ல இன்ஸ்பெக்டர் அம்மா கோமா இருக்காங்க சார்.
எப்படி இருக்காங்க? ஓ, கோமா இருக்காங்க.
ஸ்டேஷன் இங்க இருக்கு.
நான் பின்வழியா சுத்தி போலான்னு நினைச்சேன்.
రండి ఏటుగారు,
இங்க தமிழே தகராறு, இதுல தெலுங்கு வேறயா?
ఇప్పుడు టైం ఏమి తెలుసా?
ஏன் உனக்கு தெரியாதா? கண்ணாடி வேற பெருசா போட்டிருக்க.
మీరు పనికి వచ్చారా இல்ல భోజనத்துக்கு వచ్చారా?
ஆமா, இது மதுரை முனியாண்டி விலாசு. பாய் குருசியா சாப்பிட்டு போலான்னு வந்தேன். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா வந்துட்டேன். அவன் ஸ்டேஷனுக்கே வர்றது இல்ல, அது உன் கண்ணுக்கு தெரியாதா?
సరి సరి, లోపల అమ్మ కూப்பிடுறாங்க போ.
May I coming?
பக்கத்துல வாயா. என்ன மேன் இவ்வளவு லேட்டு?
சாரி மேடம், சைக்கிள்ல இருக்கிற டயர்ல இருக்கிற டியூப்ல இருக்கிற காத்து வெளியே வந்துருச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன மேன் இது?
இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், பட்டன் ஒழுங்கா போடு மேன். என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன்.
டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன். நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்திருக்கேன், தெரிஞ்சுக்க.
என்ன மாத்த முடியாது, நான் உன் புருஷன். ஏ குருவி, ஏ குருவி.
ஆய் show, duty first, family next. Go man.
ரிவேட்ஸா, நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு.
ம்,
எஃப்ஐஆர் ரெடி பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு மேடம்.
என்னதான் கேட்டாங்க?
சரி சொல்லு.
பண்ணியாச்சு மேடம்.
ம்,
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இவர் ஏட்டு Singamuthu.
Yeah madam.
அப்படியா?
He is my husband madam.
No madam, she is my wife.
நான் தான் சொல்லிட்டேன்ல.
Very good.
சரி விடு.
இன்ஸ்பெக்டர் ராஜன் வந்துட்டாரா?
வரல மேடம்.
என்ன கேட்டாங்க? இப்ப வந்துருவாரு மேடம்.
அதையும் சொல்லு.
ஓகே. என்னாச்சு?
இது ஒண்ணு இல்ல, இந்த பேப்பர் வெயிட் தூக்கி அப்படியே ஒண்ணு எரிஞ்சிடலாம்.
இந்த முறப்பெல்லாம் வீட்ல. ஏய்,
நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க.
இதுல என்னங்க இருக்கு?
அம்மா, இதை நான் மறக்கவே மாட்டேம்மா. இந்தாங்கம்மா.
ம், ஒரு நிமிஷம் இருங்க, இத வந்துடுறேன்.
சரி. என்ன ஏட்டையா ட்ரெஸ்ஸ கூட கலட்டாம வெளியே நிக்கிறீங்க? வீட்டுக்கு காவலா?
ம், கடல்ல இருந்து ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடியாந்துருச்சான். அது வீட்டுக்குள்ள பூந்துட கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன்.
அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க, அப்படியே நம்ம வீட்டு கொஞ்சம் காவலா இருங்க.
டேய், வீட்டுக்கு போடா,
இந்தாங்க குழம்பு.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்,
நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க.
சரி.
செருப்பு பிஞ்சு போயிரும்.
ஏங்க வெளியிலே நின்னுகிட்டு? இது ஸ்டேஷன் இல்ல, நம்ம வீடு. உள்ள வாங்க.
Excuse me madam, நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு இருங்க.
S,
உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும்.
Just minute.
இந்த வர்றேன் நான்.
என்னங்க?
ஏய், உட்காராத, நில்லு. நாங்க டியூட்டில சின்சியர் இல்லையா? ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா?
அது என் கடமைங்க.
எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை. பெரிய கைகை பரம்பரை.
ஆ, உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும். எடுத்து விட்டா நாரிடும்.
ஏய், எங்க பரம்பரையே போலீஸ் பரம்பரைடி. எங்க அப்பன் போலீஸ், எங்க தாத்தா போலீஸ், எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ். உங்க அப்பன் குதிரை வண்டி ஓட்டுறவன், தெருவுல இட்லி சுட்டு விக்கிறவ. ஏதோ போனா போதுன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்டி. ஏய், நீ வீட்டுல போர் அடிக்குதுன்னு சொன்ன, போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்தாட்ட ஆட்டுறியா?
இங்க மட்டும் என்ன வாழுதான்? எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின்ன கடனை அடைக்க வக்கில்லாம தானே என்ன கட்டிக்கிட்டீங்க?
ஏய் ஏய் ஏய், பழசெல்லாம் கிளறாத.
சரி சரி, கொள்ளு ரசமும் பிரண்ட துவையில வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட துவையலுமா? ஏண்டி உங்க அப்பன் குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா? உங்க ஆத்தா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாளே பிரண்ட, அதையும் என்ன நீ விடலையா? ஏய், காலையில வச்ச கோழி குழம்பு எங்கடி?
அது வந்துங்க, எதிர் வீட்டு போலீஸ்காரர் ஆசையா கேட்டாரு, அதான் அவர் கொடுத்துட்டேன்.
ஏண்டி தொட்டு தாலி கட்டின புருஷனுக்கு கோழி குழம்பு வைக்காம எதிர் வீட்டுல இருக்கிற நொண்டிக்கால் பையனுக்கு கொடுத்துருக்கியா, நீ விளங்குவியாடி?
உங்க வாய்க்கு பிரண்டை எல்லாம் போது, வாங்க வாங்கண்ணா.
என்னது எனக்கு பிரண்ட போதுமா?
ஆண்டவனே, வாழ்க்கையில இன்னைக்கு தான் முத முத திருட்டு தொழில் ஆரம்பிக்கிறேன். நீ தான்ப்பா காப்பாத்தணும்.
ம் ஆ தலலாலே ஆலே தலலாலே தலலால். ஏய் நெல்லு, அது எப்படா பேக் வீல சுத்தாம நீ சைக்கிள் தள்ளிட்டு போற?
ஐயா, அது
ஏய், இந்த ரகசியத்தை சொல்லிட்டு அப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு போ.
அது ஒண்ணு இல்லைங்க, இது ஒரு டெக்னிக்குங்க.
டெக்னிக்கா என்னப்பா சொல்ற?
இது வீலுங்க, இதுக்கு கீழே ஒரு சின்ன வீல் செட் பண்ணிருக்காங்க.
ஓஹோ,
இதை இப்படியே தள்ளிட்டு போனா வீடு போய் சேர்ந்துருவேன். டயரும் தேயாது பாருங்க.
அடாடாடாடாடா, என்ன விஞ்ஞான வளர்ச்சி! கம்ப்யூட்டர் வந்தாலும் வந்தது, கண்ணா பின்னான்னு வளர்ந்துருச்சு. போற போக பார்த்தா நம்மளே நிக்க வச்சு தள்ளிட்டு போறாங்க இவருக்கு.
சார் சார் பூட்டின சைக்கிள் யாரோ தூக்கிட்டு போறத பாத்தீங்களா சார்?
பூட்டின சைக்கிளை யாரும் தூக்கிட்டு போல, வீலுக்கு அடியில இன்னொரு வீல் வச்சு ஒருத்தன் தள்ளிட்டு போறான்.
அதான் சார் சைக்கிள்.
ஏய், அது கடையாளம் சொல்லு.
ஒரு பெல்லுங்க சார், ஒரு லைட்டுங்க சார், ஒரு சீட்டுங்க சார்.
ஆ ஆ ஆ,
சீட்டுக்கு அடியில் ரெண்டு வீலுங்க சார்.
இது எனக்கு தெரியாதா? கிண்டல் பண்றியா? என்ன கலர்ரா?
சிகப்பு கலருங்க சார்.
ஆ, சிகப்பு கலரா? எனக்கே அல்வா கொடுத்துட்டு போயிட்டானா? ம்,
சார் சார் சைக்கிள் கிடைக்குமா சார்?
இந்த ஏரியாவுல அவன் எங்க வைப்பான்னு தெரியும், நீ வா.
சின்சியர் போலீஸ்காரங்க தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவை.
அம்மா, இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உழுற கேட்டுக்கிறேன்.
புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
Thank you, thank you.
ஆனா சில கிராக்கிங்க டிரஸ் மாட்டிக்கிறாங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ கூட பிடிக்கிறது இல்ல.
மேடம், மன்னிக்க வேண்டும், உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும்.
அம்மா,
என்னடா உங்க அம்மா
Stop it. இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்க, மத்தத அப்புறம் பேசிக்கலாம்.
என்கிட்டயே சவாலா? புடிச்சு காட்டுறேன். இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல, எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை. ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசியிருந்தா கூட பரவாயில்ல, இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க, பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம். டேய், அது என்ன வயக்காட்டுல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதடா. உங்ககிட்ட நான் பேசல. டேய் கோணக்காலா, என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையிறியா? கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா. அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன். வாழ்க ஏட்டு பரம்பரை. ஏம்பா, என்ன மத கட்டியில புகை வருது?
ஏதாவது காய்ச்சிட்டு இருப்பாங்க சார்.
காய்ச்சிட்டு இருப்பானுங்களா? செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா. டே கோணக்காலா, இந்த கேச நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறேன்டா. ராஸ்கல், பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காய்ச்சிட்டு இருக்க. நடரா ஸ்டேஷனுக்கு.
ஐயா, நான் ஒரு பாவமும் அறியாதவங்க. என் வயத்து பொழப்பு காக்க
ஏய், பேசுனா நெஞ்சு கட்டி மிதிச்சு போடுவேன். அவரா வேட்டிய.
அது மரியாதை இல்லைங்க.
ஏய், மரியாதை பத்தி எனக்கு தெரியும். உள்ள ட்ரௌசர் போட்டுக்கல அவரே அவரா.
போட்டுருங்க.
இதான் ட்ரௌசரா? துவச்சு எத்தனை வருஷம் ஆகுது, நாத்தம் தாங்க முடியலையேடா. தூக்குடா. ஏய், இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றியே. இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராமம் சேர்ந்து எரிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு லாஸ்? மண்ணை போட்டானே அண்ணடா.
அணைச்சிறேங்க.
தூக்குடா, தூக்கு. இனி இதை வேற நான் எடுத்து கொடுக்கணுமா? கருமம் குடிச்சவனுங்க. விட்றா, தூக்கி தலையில வைடா. நடா நடரா அட்ரா நடரா நட ஏறு மேல நடா ஏற அட நட நில்றா.
ஐயா அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார், ஐயா அடிக்காதீங்க சார், அடிங்க சார்.
டேய், ப்ரமோஷன் தாண்டா, எனக்கு ப்ரமோஷன் தாண்டா. மெதுவா வரணும். டேய், ஸ்டாண்ட தள்ளுறா, தள்ள. வாடா வாடா,
பக்கிரிசாமி, அந்த சாராயம் காய்ச்சினவங்கிட்ட எழுதி வாங்கிட்டீங்களா?
அம்மா, ஆ இனிமே சாராயம் வைக்க மாட்டேன், கஞ்சாத்தான் பண்ணி எழுதி கொடுத்துட்டான்.
எது?
அவன் சொன்னாமா,
சரி, எங்க அந்த ஏட்டு சிங்கமுத்துவ காணோம்?
அன்னைக்கு சவால் விட்டதுல இருந்து அவர் தெரு தெருவா பிச்சைக்கார மாதிரி அலைகிறாரு. கேஸ் பிடிக்கிறதுக்கு.
அப்படியாவது உருப்படியா ஒரு கேஸ புடிச்சிட்டு வரட்டும்.
நில்றா.
நடா மகனே, உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழமாட்ட வாயாகி போயிடும். பானையை கீழே போட்டாதரா, இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா. நடரா. மேடம் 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 மேடம், ஸ்ட்ராங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, கையும் களவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
எஸ்.
ஆமா அப்பா,
டேய், நீ எதுவும் பேசக்கூடாது, வாய முடுறா, எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்.
சரி, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா.
மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காய்ச்சிட்டு இருந்தா மேடம். இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காய்ச்சிட்டு இருந்தா மேடம்.
யோ, காய்ச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல?
காய்ச்சல் தானங்க எனக்கு தொழிலு.
Shut up. காய்ச்சறது தொழில்னு மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற. மேடம், இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கட்டுங்களா?
ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க. மேடம், சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருபவர்களும் உண்டு. சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு. இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும்.
அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது, நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது. என் கேஸில் நீ குற்றம் கண்டாயா?
ஆம், பிழை இருக்கிறது மேடம், பிழை இருக்கிறது.
யோ யோ, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க திருவிளையாடல கொஞ்சம் நிறுத்துங்க. ஏய், பானை இறக்கு.
இன்ஸ்பெக்டர் அம்மா, பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க. மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு. நாளைக்கு புது படம் ரிலீஸ், அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது?
பசையா?
மைதா மாவு பசையா? அப்ப நீ சாராயம் காய்ச்சலியா? இத புடிக்கும் போதே சொல்ல வேண்டியதாடா மொன்ன முகா.
நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க?
வாயை திறக்கூடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க.
அம்மா, நான் அப்பவே சொல்ல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு.
டேய் கோணக்காலா,
அதான பார்த்தேன், உருப்படியா ஒரு கேச புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா?
எங்க காணா?
காணா.
இன்னொரு கேஸ் பிடி.